வணக்கம். புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல், ஏழை இன மக்களின் மனதில் நிறைந்த இதய தெய்வம், புகழின் உச்சியில் நின்று புவன மக்களால் போற்றப்பட்ட மா மனிதர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர், மறைந்த முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களது 108வது பிறந்தநாள் விழா அம்பத்தூர் வடக்கு பகுதி அதிமுக கழகம் சார்பில் உள்ள 83வது கிழக்கு வட்ட கழக செயலாளர் திரு டி கந்தசாமி அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்புடன் கூடிய அன்னதானம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு we Alexander BSc BEd ex MLA அவர்களின் தலைமையில் அம்பத்தூர் வடக்கு பகுதி கழக செயலாளர், 84வது வார்டு மாமன்ற உறுப்பினர், சென்னை மாநகராட்சி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் ஜே ஜான் MABL MC அவர்கள் முன்னிலையில் பகுதி அவைத்தலைவர் திரு எஸ் கிருஷ்ணன் அவர்கள் இணைப்பில் அம்பத்தூர் வடக்கு பகுதி கழகம் சார்பில் உள்ள 83வது கிழக்கு வட்ட கழக செயலாளர் திரு டி கந்தசாமி அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்புடன் கூடிய அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். விழாவில் 83வது வட்ட கழக நிறுவனர் திரு எஸ் ரெங்கநாதன் அவர்கள், வட்டக்கழக அவைத்தலைவர் திரு த சரவணன் அவர்கள், வட்டக்கழக இணைச் செயலாளர் திருமதி ரா சரஸ்வதி அவர்கள், வட்டக்கழக துணைச் செயலாளர்கள் we Amul அவர்கள், ஏ கேப்டன் அவர்கள், வட்டக்கழக மேலவை பிரதிநிதி திரு ஆர் ராஜேந்திரன் அவர்கள், வட்டக்கழக ஒருங்கிணைப்பாளர் திரு எஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள், மகளிர் அணி தலைவி எஸ் சங்கமித்ரா அவர்கள், பகுதி எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் திரு எம் பாண்டுரங்கன் அவர்கள் மற்றும் வட்டக்கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் தோன்றின் புகழோடு தோன்றுக எனும் வள்ளுவ மொழிக்கும் வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்று அவருக்காக எழுதப்பட்ட பாடல் வரிகளுக்கும் இலக்கணமாக வாழ்ந்து மறைந்து சத்துணவு தந்த சத்தியவானின் 108வது பிறந்த நாள் விழாவினை பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் என்ற ஐயனின் சொல்லை நிரூபித்த திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூர் பகுதி 83 மற்றும் 84வது வார்டு அதிமுகவினர் அனைவருக்கும், அன்னதான விழாவிற்கு உறுதுணையாக நின்ற அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவரும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 NEWS செய்திகளுக்காக மகேஷ்.